வணக்கம். ஒரு குழந்தைய இந்த உலகத்துக்கு கொண்டு வர்றதுங்கிறது வெறும் ஒரு பயாலஜிக்கல் விஷயம் மட்டும்தானா? இல்லவே இல்ல. அது ஒரு ரொம்ப ஆழமான ஆன்மீக பயணம். இன்னைக்கு நாம அண்டம் குரல் அப்படிங்கிற ஒரு பழங்கால வழிமுறைய பத்தி தான் பார்க்க போறோம். இது குழந்தைக்காக தயாராகிற தம்பதிகளுக்கு ஒரு புனிதமான வழிகாட்டின்னு சொல்லலாம்.
பாருங்க, இந்த ஆய்வு இந்த ஒரு வரியில இருந்து தான் தொடங்குது. எவ்ளோ ஒரு ஆழமான வரி இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு புதிய உயிர் உருவாகிறது எவ்ளோ புனிதமான ஒரு விஷயம். இது வெறும் உடம்போட முடியிற விஷயம் இல்ல. இந்த பிரபஞ்சத்தோட சக்தியே ஒரு புது உருவம் எடுக்கிற தருணம் அது.
சரி, இந்த முழு பயணத்தையும் நாம ஒரு 6 பகுதிகளா பிரிச்சு பார்க்க போறோம். முதல்ல ஒரு தெய்வீக ஆரம்பம். அப்புறம் அந்த 48 நாள் புனித வாழ்க்கைனா என்னன்னு பாப்போம். அதுக்கப்புறம் உடல், மூச்சு பயிற்சிகள், உணவு பழக்கம், அப்புறம் நம்ம எண்ணங்கள் எப்படி குழந்தைய உருவாக்குது, கடைசியா இந்த எல்லா தூய்மையோட விளைவு என்னங்கறத பத்தியும் தெரிஞ்சுக்கலாம்.
வாங்க, முதல் பகுதிக்குள்ள போகலாம். ஒரு தெய்வீக ஆரம்பம். அதாவது ஒரு குழந்தைக்கு தயாராகிறதுங்கிறது வெறும் உடம்பளவுல தயாராகிறது கிடையாது. அதுக்கு மேல இது ஒரு ஆன்மீக முயற்சிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த மொத்த பயணத்துக்கும் ஒரு அஸ்திவாரமா அமையப் போகுது.
அந்த தெய்வீக ஆரம்பத்திலிருந்து நம்மளோட அடுத்த கட்டம் பகுதி 2, 48 நாள் புனித வாழ்க்கை. இதுதான் இந்த அண்டம் குரல் வழிமுறையோட மையப்புள்ளினே சொல்லலாம். இந்த குறிப்பிட்ட காலத்துக்கு கணவன் மனைவி ரெண்டு பேருமே தங்களை முழுசா அர்ப்பணிச்சு உடல் மனசு ரெண்டையுமே ஒரு புது உயிருக்காக தயார்படுத்தணும்.
அந்த குறிப்பிட்ட காலம் 48 நாட்கள். உங்களுக்கு தெரியுமா, நம்ம சித்த மருத்துவத்திலையும் பாரம்பரிய முறைகள்லையும் இந்த 48 நாட்களை ஒரு மண்டலம் சொல்வாங்க. ஒரு முழுமையான உடல் மற்றும் மன மாற்றத்துக்கு இவ்வளவு காலம் தேவைப்படும்னு ஒரு கணக்கு. சரி, அப்போ இந்த ஒரு மண்டல காலத்துல தம்பதியினர் எப்படிப்பட்ட ஒரு புனிதமான வாழ்க்கைய வாழணும்? வாங்க பார்க்கலாம்.
இந்த 48 நாள் பயணத்துக்கு மூணே மூணு அடிப்படை விதிகள் தான். முதல்ல, தம்பதியினர் ஒருத்தரோட ஒருத்தர் எந்த விதமான உடல் ரீதியான தொடர்பும் இல்லாம இருக்கணும். ரெண்டாவது, மனசுல எந்த களங்கமும் இல்லாம ஒரு தூய்மையான இதயத்தோட இருக்கணும். மூணாவது, முழுக்க முழுக்க அமைதியான மனநிலையை வளர்த்துக்கணும். இதுதான் அந்த அஸ்திவாரம்.
சரி, மனசும் இதயமும் தூய்மையான பிறகு அடுத்தது என்ன? நம்ம கவனம் இப்போ நம்ம உடம்புக்கு போகுது. இதுதான் நம்மளோட மூணாவது பகுதி, உடல் மற்றும் மூச்சு பயிற்சிகள். உடலை கருத்தரிக்கிறதுக்கும் கர்ப்ப காலத்துக்கும் தயார்படுத்துறதுக்கு சில எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த பயிற்சிகள் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னு பாப்போமா? தினசரி உடற்பயிற்சியா குறைஞ்சது 3 தடவையாவது சூரிய நமஸ்காரம் செய்யணும்னு பரிந்துரைக்கிறாங்க. இது உடம்புல இருக்கிற எல்லா பாகத்துக்கும் வேலை கொடுக்கிற ஒரு முழுமையான பயிற்சி. குறிப்பா இது பெண்களோட இடுப்பு எலும்புகளை நல்லா வலுவாக்கி ஆரோக்கியமா ஒரு குழந்தைய சுமக்கிறதுக்கான உடல் தகுதியை அதிகரிக்குமா. உடற்பயிற்சி மட்டும் போதாது, மூச்சு பயிற்சியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். தினமும் ஒரு 10 நிமிஷம் நாடி சுத்தி பிராணாயாமம் பண்ணணும் தான். அதாவது ஒரு நாசில மூச்சை இழுத்து இன்னொரு நாசில வெளியே விடுற பயிற்சி. இது கணவன் மனைவி ரெண்டு பேருமே செய்யணும். இது நம்ம உடம்புல இருக்கிற உயிர் சக்தியான பிராணனை தூய்மைப்படுத்தி நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி உடம்ப ஒரு சமநிலைக்கு கொண்டு வருமா.
ஓகே, இப்போ உடம்பையும் சுவாசத்தையும் சமநிலைப்படுத்தியாச்சு. அடுத்ததா நாலாவது பகுதிக்கு போலாம், உணவு மற்றும் உடல் தூய்மை. உணவை மருந்துன்னு சொல்ற மாதிரி ஒரு புது உயிரை உருவாக்குறதுக்கு தயாராகிறப்போ நம்ம உடம்ப உள்ளிருந்து எப்படி சுத்தமா வச்சுக்கிறதுன்னு பாப்போம்.
உணவு விஷயத்துல ஒரு தெளிவான வழிகாட்டுதல் இருக்கு பாருங்க. சிறுதானிய கஞ்சி, பச்சை காய்கறிகள் மாதிரி சாத்வீகமான உணவுகள் உடம்புக்கு நல்ல சக்தியையும் தூய்மையையும் கொடுக்கும். இன்னொரு பக்கம் சிக்கன், மட்டன் மாதிரி அசைவ உணவுகளையும் அதிக மசாலா, பொரிச்ச உணவுகளையும் கண்டிப்பா தவிர்க்கணும். ஏன்னா இந்த உணவுகள் உடம்புல சூட்டை அதிகமாக்கி இனப்பெருக்கத்துக்கு தேவையான முக்கியமான திரவங்களோட தரத்தை குறைச்சிடும் சொல்லப்படுது. சுருக்கமா சொல்லணும்னா சுலபமா ஜீரணமாகிற உடம்ப குளிர்ச்சியா வச்சுக்கிற உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
உடல் ரீதியான தயாரிப்புகள் பத்தி பார்த்தாச்சு. இப்போ மனசளவுலயும் உணர்ச்சிகரமாவும் எப்படி தயாராகிறதுன்னு பாப்போம். ஏன்னா இதுதான் பிறக்க போற குழந்தையோட குணத்தை உருவாக்குறதுல ஒரு பெரிய பங்கு வகிக்குது.
இது எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு வரி பாத்தீங்களா? ஒரு நிமிஷம் இத பத்தி யோசிப்போம். குழந்தை உருவாகிறதுக்கு முன்னாடி கணவன் மனைவியோட மனநிலை எப்படி இருக்கோ அதுதான் பிறக்க போற குழந்தையோட கேரக்டரையே தீர்மானிக்குது.
அப்போ தம்பதியினர் என்ன மாதிரி ஒரு உணர்ச்சி நிலையில இருக்கணும்? எப்பவும் மகிழ்ச்சியா, மன அமைதியோட, ஒருத்தர் மேல ஒருத்தர் ஆழமான அன்போட, நல்ல உயர்ந்த சிந்தனைகளோட இருக்கணும். இந்த உணர்வுகளும் எண்ணங்களும் தான் பிறக்க போற குழந்தையோட முதல் ஆற்றலா, அதோட இயல்புக்கு அடித்தளமா அமையுது.
சரி, இவ்ளோ கஷ்டப்பட்டு இந்த 48 நாள் புனித பயணத்தை மேற்கொள்றதுனால என்னதான் கிடைக்கும்? இதோட இறுதி விளைவு என்ன? இது வெறும் உடம்புல மட்டும் மாற்றத்தை ஏற்படுத்துமா, இல்ல அதுக்கும் மேல ஆன்மீக ரீதியா நம்ம மரபணுக்கள்ல கூட தாக்கத்தை ஏற்படுத்துமா? வாங்க, நம்மளோட ஆறாவது மற்றும் கடைசி பகுதியில இத பத்தி பாப்போம்.
இந்த பயணத்தோட முதல் உறுதியான பலன் இதுதாங்க. இந்த மாதிரி ஒரு தூய்மையான வாழ்க்கை முறையினால ஆணோட விந்தும் பெண்ணோட கருமுட்டையும் தூய்மையாகி ரொம்ப ஆரோக்கியமா மாறுது. இதனால ஒரு ஆரோக்கியமான கரு உருவாகிறதுக்கு தேவையான மிக சிறந்த உயிரியல் சூழல் இயல்பாகவே உருவாகுது.
உடல் ரீதியான பலனை தாண்டி இதோட ஆழமான ஆன்மீக பலனை இப்ப பாருங்க. இந்த முறை என்ன சொல்லுதுன்னா, இந்த அமைதியான தூய்மையான வாழ்க்கை முறை நம்ம டிஎன்ஏல பதிஞ்சிருக்கிற பல தலைமுறைகளோட பழக்க வழக்கங்கள், மனப்பதிவுகள், அதாவது கர்ம வினைகள்னு கூட சொல்லுவாங்க, அதையெல்லாம் மெதுவா அழிக்கிற சக்தி இந்த முறைக்கு இருக்காம். இன்னும் எளிமையா சொல்லணும்னா, நம்ம முன்னோர்கள் கிட்டேந்து வர சில நெகட்டிவ் ஜெனட்டிக் பாதிப்புகள்ல இருந்து குழந்தைய விடுவிச்சு ஒரு புத்தம் புது தூய்மையான மரபணு தொடக்கத்தை அதுக்கு கொடுக்க இந்த முறை உதவுது.
அப்போ இந்த முழு பயணத்தோட சாராம்சம் என்னன்னா, நாம ஒரு புது உயிரை வரவேற்க தயாராகிறோம்னா நம்ம மனசு, நாம சாப்பிடுற சாப்பாடு, நம்ம சுவாசிக்கிற மூச்சு, இது எல்லாமே ரொம்ப புனிதமா இருக்கணும். இதுதான் அண்டம் குரலோட மையச் செய்தி.
ஒரு குழந்தையை உருவாக்குறதுங்கிறது எவ்வளவு ஆழமான, எவ்வளவு புனிதமான ஒரு பயணம்னு பார்த்தோம் இல்லையா? இது வெறும் ஒரு உடல் ரீதியான நிகழ்வு மட்டும் கிடையாது. இது ஒரு தலைமுறையே உருவாக்குற ஒரு தவம். இப்போ கேள்வி இதுதான், இந்த புனிதமான பயணத்தின் மூலமா ஒரு புது